இங்கே நிறைய பேர் அவங்களுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் சொன்னாங்க சாப்பாட்டுக்கு வந்து கஷ்டமா இருந்தது போயிட்டு வர பஸ் வசதி இல்ல நடந்து போய் படிச்சோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து மூணு வேலையும் சாப்பிட்டு தான் ஸ்கூலுக்கு போனேன் ஏன்னா எங்க அப்பா ஒரு வேளை சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு போய் படித்ததுனால நான் ஆட்டோலையும் ரிக்ஷாலேயும் ட்ரெயின்லேயும் பஸ்லேயும் நான் ஸ்கூலுக்கு போனேன் எங்க அப்பா நடந்து ஸ்கூலுக்கு போனதுனால ஸோ ஒரு தலைமுறையில ஒருத்தர் படிச்சா அதுக்கு அடுத்து வர தலைமுறைகள் எல்லாம் நல்லா நான் இருந்து அப்பா அப்பா அவங்க வீட்டில இருந்த வசதிக்கு அவர் நினைச்ச படிக்க முடியல கிடைச்ச படிப்பு தான் படிச்சாரு அவர் ஒரு டிகிரி வாங்கினாரு பையன் என்ன ரெண்டு டிகிரி படிக்க வச்சாரு பிஇ எம்பி எங்க அக்கா மூணு டிகிரி முடிச்சிட்டாங்க பி எம்பிபிஎஸ் எம்டி எஃப்ஆர்சிபி சிபி நான் பி எம்பிஏ படிச்சதுக்கும் இப்ப செய்யற துறைக்கும் சம்பந்தமே இல்லை நீ நீ படிச்சது வேற ஆனா நீ நடிச்சுக்கிட்டு இருக்கிய அப்படின்னு நீங்க கேட்கலாம் ஆனா நான் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது போது இப்பவும் எனக்கு இருக்கிற பெரிய நம்பிக்கை இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப சவாலானது சினிமா இண்டஸ்ட்ரி அதுவும் எந்த ஒரு பின்னணியும் இல்லாமல் எந்த ஒரு துறைக்குள்ள நுழைகிறதே ரொம்ப அசாத்தியமான விஷயம் அப்படி அந்த துறைக்குள்ள நுழைஞ்சு அங்க சவால் வரும்பொழுதெல்லாம் எனக்கு இருக்கிற ஒரே தைரியம் என்கிட்ட ரெண்டு டிகிரி இருக்கு இங்க இருந்து அனுச்சிட்டீங்கன்னா நான் எதாவது ஒரு வேலை செஞ்சா என்னால புழைச்சிக்க முடியும் அப்படின்றதுதான் அப்படி நிறைய பேருக்கு இங்க கனவுகள் இருக்கு எனக்கு நான் படிப்பு டீசெண்டா படித்தேன் நான் ஆனால் சினிமா மேலே ஒரு ஆர்வம் அதனால இந்த பக்கம் வந்துட்டேன் ஆனால் இங்கே இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கனவு இருக்கிறத பார்க்குறேன் அந்த கனவை நோக்கி நீங்கள் ஓடுறத கவனிக்கிறேன் உங்களுடைய ஒவ்வொரு கதைகளும் நிறைய பேருக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குது இன்னைக்கு எனக்கு இன்னும் பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்குது இந்த திட்டத்தினால பயன்பெற அத்தனை மாணவர்களும் என்னுடைய வாழ்த்துக்கள் இத்தனை பேர் வாழ்க்கையை மாற்றி கொண்டிருக்கிற அரசுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி அன் வணக்கங்கள் எனக்கு வேற என்ன சொல்லணும்னு தெரியல நான் ஃபைனலா ஒன்னே ஒண்ணு தான் சொல்றேன் லைஃப்ல லைஃப்ல நீங்க ஜெயிக்கணுமா இல்ல சம்பாதிக்கணுமா வீடு வாங்கணுமா கார் வாங்கணுமா இல்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கணுமா அம்மா அப்பாவை பாத்துக்கணுமா எல்லார் முன்னாடியும் மரியாதையா இருக்கணுமா எல்லாருக்கும் சமமா இருக்கணுமா ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் படிங்க மார்க்குக்காக கொஞ்சம் படிங்க வாழ்க்கைக்காக நிறைய படிங்க நான் மார்க்குக்காக படிச்சேன் ஆனா வாழ்க்கைக்காக படிச்சேன்னு தெரியல அது அனுபவத்துல வருது நீங்க மார்க்குக்காக படிக்கிற அதே நேரத்துல வாழ்க்கைக்கான தேவையானதையும் நிறைய படிங்க